அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த துஆவை, இந்த திக்ரை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ர் இஸ்முல் ஆலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓதுவோம். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் கபூலாக வேண்டுமா? இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று தான் இந்த இஸ்முல் அலம், இந்த வார்த்தையை யார் அல்லாஹ்விடம் ஓதி அதன் பின்னால் தங்களுடைய துஆக்களை கேட்கின்றார்களோ அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். இஸ்முல் அலம், இஸ்முல் அலம் என்ற இந்த வார்த்தைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று இமாம்களிடையே பல கருத்து வேறுபாடுகளும் இருக்கின்றது. சில இமாம்கள் சில திக்ருகளை இந்த இந்த வார்த்தை தான் இஸ்முல் அலம் என்று குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு வார்த்தைகளை இஸ்முல் அலமாக குறிப்பிட்டு அதற்கு ஏற்றது போல் ஹதீஸ்களை அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். அதே போன்று தான் இந்த வார்த்தை யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த வார்த்தை கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்று பொருள்படக்கூடிய இந்த வார்த்தை, இதனை இஸ்முல் ஆலமாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு ஆதாரமாக இந்த ஹதீஸை அவர்கள் காட்டுகிறார்கள். என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவிடம் ஒரு மலக்கு உள்ளார். ஒருவர் இந்த வார்த்தையை யா அர்ஹமர் ராஹிமீன் என்று மூன்று தடவை கூறி அல்லாஹுவை அழைத்தால் அந்த மலக்கு நிச்சயமாக அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன் ஆவான். அவன் உன் குரலை தெய்வேற்று உன் பால் திரும்பியுள்ளான், நீ விரும்பியதை கேள் என்று அந்த மலக்கு கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை ஆதாரமாக வைத்து இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த வார்த்தை இஸ்முல் ஆலமாக இருக்கும் என்று அதிகமான இமாம்கள் கூறுகின்றார்கள். இதனை நாம் அதிகமாக நம்முடைய துஆக்களிலே பயன்படுத்திக் கொள்வோம். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் போது இந்த வார்த்தையை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களுக்கான பதில் கிடைக்கும். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.